Thaiveedu, April 2025. லசந்த விக்கிரமதுங்கவின் படுகொலை. எழுதியவர் அனுர குணசேகர. தமிழில் மணி வேலுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. 1986 பிரேமகீர்த்தி டி அல்விஸ் முதல் 2009 லசந்த விக்ரமதுங்கா வரை 40 ஊடகர்களும் ஊடகத்துறைஞர்களும் கொல்லப்பட்டுள்ளார்கள் அல்லது வன்முறைக்குட்பட்டு மடிந்துள்ளார்கள். அவர்களுள் 31 பேர் தமிழர்கள். இந்த இலங்கையர்கள் அனைவரும் தத்துவம் பெற்ற ஊடகத்துறைஞர்கள். அவற்றுள் 31 கொலைகள் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்றவை. 2004 சித்திரை முதல் 2009 பங்குனி வரை முதலில் பிரதம மந்திரியாகவும் பிறகு ஜனாதிபதியாகவும் அவர் பதவி வகித்த காலத்தில் நிகழ்ந்தவை. பிறகு ஜனாதிபதியாக பதவியேற்ற அவருடைய தம்பி கோத்தபாயா ராஜபக்ச 2005 முதல் 2015 வரை பாதுகாப்பு செயலாளராக பதவி வகித்தவர். மேற்படி காலப்பகுதியில் கொல்லப்பட்டவர்களை தவிர வேறு பலர் கடத்தப்பட்டார்கள், தாக்கப்பட்டார்கள், வதைக்கப்பட்டார்கள், பல்வேறு வகைகளில் மிரட்டப்பட்டார்கள். ஒரு சிலர் உயிருக்கஞ்சி நாட்டை விட்டு வெளியேறினார்கள். அவ்வூடகர்களுள் பெரும்பாலானோர் அன்றைய அரசை கண்டித்து முழங்கியவர்கள் என்பதில் வியப்புக்கிடமில்லை. 2015 ராஜபக்சவின் அரசாங்கம் தோற்கடிக்கப்பட்டவுடன் ஊடகர்களுக்கு இழைக்கப்பட்ட இன்னல்கள் ஒரு முடிவுக்கு வந்தன. 1990 ரிச்சர்ட் டி சொய்சாவும் 2009 லசந்த விக்ரமதுங்கவும் கொல்லப்பட்டமை, 2010 பிரகீத் எக்னலிகொட காணாமல் போக்கடிக்கப்பட்டமை என்பன அவற்றுள் மிகவும் முதன்மை பெறுபவை. அவை உலகத்தின் சீற்றத்துக்கும் கண்டனத்துக்கும் உள்ளானபடியால் மட்டும் முதன்மை பெறவில்லை. அதற்கு வேறு பல காரணங்களும் உள்ளன. இக்கொலைகள் அனைத்துக்கும் உள்ள பொதுத்தன்மை உள்ளத்தை பெரிதும் உறுத்துகின்றது. அதாவது இவற்றுள் எதுவுமே முற்றிலும் புலனாய்வு செய்யப்படவும் இல்லை, கொலையாளிகள் தண்டிக்கப்படவும் இல்லை. அவற்றுடன் தொடர்புடைய நிகழ்வுகள் பெரிதும் அப்பட்டமாக இடம்பெற்றவை. வலிந்து ஈர்க்கும் சூழ்நிலை சான்றுகளைக் கொண்டு இன்னார்தான் சூத்திரதாரிகள் என்று சுட்டிக்காட்டப்பட்டதுண்டு. எனினும் முன்வரக்கூடிய சாட்சிகளை மிரட்டி, பிரேத பரிசோதனைகளை திசை திருப்பி, அப்பட்டமான போலி புலனாய்வுகளை பெருமெடுப்புடன் மேற்கொண்டு வேண்டுமென்றே வஞ்சகமான முறையில் அதிகாரப்பூர்வமான அறிக்கைகளை வெளியிட்டு உருப்படியான சான்றுகளை திரும்ப திரும்ப அமுக்கியோ பதுக்கியோ புலனாய்வுகளுக்கு தடங்கல் விளைவிக்கப்பட்டது அல்லது குழி பறிக்கப்பட்டது.
அண்மையில் வெளிவந்த ராணி திரைப்படத்தினால் ரிச்சர்ட் டி சொய்சாவின் கொலை மீளவும் கவனத்தை ஈர்த்துள்ளது. எனினும் அவரது கொலையை சூழ்ந்த புகார் விலகும் வாய்ப்பு இம்மியும் தென்படவில்லை. லசந்த விக்ரமதுங்க கொல்லப்பட்ட நிகழ்வுகளுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்களுக்கு எதிராக போதிய சான்று இல்லை என்று கூறி அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை நீக்கும்படி அரச தலைமை சட்டவாளர் உத்தரவு பிறப்பித்ததை தொடர்ந்து அக்கொலையை பற்றிய முக்கிய விவரங்கள் வெளிவந்துள்ளன. லசந்தாவின் கொலை முற்றுமுழுதாக புலனாய்வு செய்யப்பட்டு அதற்கு பொறுப்பானோர் தண்டிக்கப்படுவார்கள் என்று அடுத்தடுத்து ஆட்சியேற்ற 4 அரசாங்கங்கள் நாட்டுக்கும் உலகிற்கும் வாக்குறுதி அளித்தன. எனினும் பின் தள்ளப்படும் நீதி என்பதற்கு லசந்தவின் கொலை ஓர் உலகளாவிய உருவகமாக மாறியுள்ளது. லசந்தாவின் கொலை உட்பட ஏற்கனவே தீர்க்கப்படாதுள்ள குற்றங்களை புலனாய்வு செய்வதற்கும் ஊழல் நிறைந்த அரச யந்திரத்தை தூய்மைப்படுத்துவதற்கும் முதன்மை அளிக்கப்படும் என்று அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையில் ஆட்சியேற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி அதன் தேர்தல் அறிக்கையில் சூளுரைத்திருந்தது. நடந்து முடிந்த பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மாபெரும் வெற்றியீட்டியதற்கு வாக்காளர்கள் அவ்வாக்குறுதிகளை பெரிதும் நம்பியதே காரணம். லசந்த கொலையின் முக்கியத்துவம். பொதுமக்களுக்கு உரிய தகவல்களை வழங்கி ஊழலையும் அநீதியையும் அம்பலப்படுத்தி ஆட்சியாளரின் நடவடிக்கைகளுக்கு அவர்களை பொறுப்பேற்கவும் விளக்கமளிக்கவும் வைப்பதன் மூலம் ஒரு வெளிப்படையான சுதந்திர சமூகத்தை பேணிக் கொள்வதில் புலனாய்வு ஊடகர்கள் இன்றியமையாத பங்கு வகிக்கின்றார்கள். லசந்தா கிழமை தோறும் தனது சண்டே லீடர் செய்தியேட்டினூடாக அத்தகைய பணியில் மும்முரமாய் ஈடுபட்டிருந்தார். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அவரது இளவலும் பாதுகாப்பு செயலாளருமான கோத்தபாய ராஜபக்ச குடும்பத்துடனும் அரசுடனும் ஒட்டி உறவாடியோர் அனைவரையும் குற்றச்செயல்களுடன் தொடர்பு படுத்தினார். ராஜபக்சவின் அரசினுள் இடம்பெற்ற பாரிய ஊழலை அம்பலப்படுத்தினார். அவர்களின் கொடுக்கல் வாங்கல்களை புள்ளி விவரங்களுடன் எடுத்துக்காட்டினார். குறிப்பாக ராஜபக்ச குடும்பத்தை பொறுத்தவரை இந்த நாட்டில் வேறு எவரையும் விட லசந்தவை ஊமையாக்கும் செயலுக்கு அதிக பெறுமதியுண்டு. லசந்தா கொல்லப்பட முன்னர் 2007 மஹிந்த ராஜபக்ஷவினால் விதந்துரைக்கப்பட்ட ஒரு முதலீட்டாளருக்கு சண்டே லீடரை விற்க மேற்கொள்ளப்பட்ட தரகு முயற்சி வெற்றியளிக்கவில்லை. லசந்தாவின் சகோதரர் லால் விக்ரமதுங்கவிடமே அந்த யோசனை முன்வைக்கப்பட்டது. சங்கதிகளை வெளிப்படையாக எடுத்துரைக்கும் ஒரு செய்தியேட்டின் உடைமையாளரை மாற்றுவதற்கு ஒரு நாட்டின் ஜனாதிபதி முன்னின்று நடவடிக்கை எடுக்க முற்பட்டதற்கு அதன் பொருள் அடக்கத்தையும் போக்கையும் கட்டுப்படுத்தும் எண்ணமே ஒரே ஒரு காரணமாய் இருக்கக்கூடும். ஈராண்டுகள் கழித்து லசந்தா கொல்லப்பட்ட பிறகு அந்த எண்ணம் நிறைவேற்றப்பட்டது.
அசங்க செனிவிரத்தின எனும் வணிகர் ராஜபக்சவின் கூட்டாளி எனப்படுகிறது. அவரது ஆதன கட்டுமான முதலீட்டு பேரங்கள் பலவும் வெவ்வேறு காலகட்டங்களில் சண்டே லீடரின் கண்டனத்துக்கு உள்ளானவை. சண்டே லீடர் அதன் இணை ஏடான இரு ரெச இரண்டையும் சேர்ந்த 72 விழுக்காடு பங்கினை 2012 அவர் வாங்கினார். வாங்கிய அதே மாதத்தில் அன்றைய சண்டே லீடர் பதிப்பாளரும் லசந்தவின் நெடுநாளைய சகபாடியுமாகிய ஃப்ரெட்ரிகா ஜான்ஸ் கேட்டுக்கேள்வியின்றி பதவி நீக்கப்பட்டார். லசந்த பதிப்பாளராக விளங்கிய காலத்தில் உக்ரைனில் இருந்து இலங்கை வான்படைக்கென மிக்-27 வகை விமானங்கள் மோசடியான முறையில் கொள்வனவு செய்யப்பட்டமை குறித்து ஒரு கட்டுரை தொடரை வெளியிட்டமைக்காக இப்பொழுது ராஜபக்சவுக்கு சார்பான நிலைப்பாட்டை எடுத்த சண்டே லீடர் நிபந்தனையின்றி மன்னிப்பு கோரியது. ராஜபக்ச குடும்ப உறவினரும் உக்ரைனுக்கான அன்றைய இலங்கை தூதருமான உதயங்க வீரதுங்க மேற்படி பேரத்தை மேற்கொள்வதில் தலையாய பங்கு வகித்ததாக கூறப்படுகிறது. மிகவும் கேவலமான சிக்கலான மேற்படி பேர விவரங்களை முற்றுமுழுதாக அம்பலப்படுத்தும் தருவாயிலேயே தனது தந்தை கொல்லப்பட்டதாக கூறுகிறார் லசந்தவின் மகள் அஹிம்சா. லசந்த அம்பலப்படுத்திய முக்கிய சங்கதிகளுள் அது ஒன்று மட்டுமே. அவர் எதையுமே தப்பும் தவறுமாக அம்பலப்படுத்தியது அரிது. அண்மைய தசாப்தங்களில் ஆட்சியாளரின் பழி பாதகங்களை அஞ்சா நெஞ்சுடன் அக்குவேறு ஆணிவேறாக வெளிக்கொணர்ந்த ஊடகர்கள் ஒரு சிலரே. அத்தகைய ஊடகர்களுள் மறைந்த விக்டர் ஐவன் இன்னொருவர். பல ஊடகர்கள் தவிர்த்துவிடும் சங்கதிகள் அவை. அவ்வாறு தவிர்த்து விடுவது உண்மையான ஊடகவியலில் இடம்பெறும் ஒரு சுய கட்டுப்பாடு ஆகிவிட்டது. இது ஆட்சியாளரின் பழிபாதகங்களை அம்பலப்படுத்த துணிந்தோர் மீது கட்டவிழ்த்து விடப்படும் கொடிய அடக்குமுறையை எதிர்கொண்டு உயிர் தப்ப விதிக்கப்பட்ட ஒரு பொறிமுறையாகிவிட்டது. பிறகு அவர்கள் என்னை தேடி வந்தார்கள் என்ற தலைப்பிட்டு லசந்த எழுதிய மடல் அவர் கொலைக்கு பிறகு வெளியிடப்பட்டது. இன்று ஆசிய கண்டத்து ஊடகத்துறையில் அது ஒரு செம்மடலாக திகழ்கிறது. வாசகரின் குருதி உறையும் வண்ணம் தனது இறப்பை அவர் முன்கூட்டியே உணர்த்திய மடல் அது. தனது பழம்பெரும் நண்பரும் அன்றைய ஜனாதிபதியுமாகிய மஹிந்த ராஜபக்சவை சுட்டிக்காட்டி குற்றம் சாட்டிய மடல் அது. எந்த ஒருவரின் இறப்பும் சமூகத்தை நலிய வைக்கும். அதேவேளை சமூகத்து அதிகார பீடத்து முறைகேடுகளை ஒரு கண்ணாடி போல் காட்டும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட ஓர் ஊடகரின் இறப்பு எமது உலகத்தையே நலிய வைக்கும்.
குறிப்பாக அரசியல் சாய வேறுபாடின்றி வஞ்சகம், மோசடி, ஊழல், இலஞ்சம் புரிந்து தமது குடும்பத்தவருக்கு சலுகை அளித்து பிழைப்பவர்களாக கண்டறியப்பட்ட தலைவர்கள் ஆதிக்கம் செலுத்தும் எமது நாட்டைப் போன்ற ஓர் உலகத்தை தனிப்பட்ட முறையில் நலிய வைக்கும். 2009 ஆகஸ்ட் மாதம் லசந்தவின் சாரதியான கருணாரத்தின டயஸ் கடத்தப்பட்டதுடன் சம்பந்தப்பட்ட ஆனந்த உடலகமை, லசந்தவின் கொலைக்கு பிறகு அவரது ஊர்தியிலிருந்து மீட்கப்பட்ட ஒரு குறிப்பேடு காணாமல் போனதுடன் சம்பந்தப்பட்ட பிரதி காவல்துறை மேலாளர் பிரசன்ன நாணயக்காரா, துணை மேலாளர் சுகதபாலா ஆகிய மூவர் மீதும் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கு உரிய சான்று இல்லை என்று காரணம் காட்டி அவர்களை அக்குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கும்படி அரச தலைமை சட்டவாளர் பரிந்த ரணசிங்க ஜனவரி 27ஆம் நாள் உத்தரவிட்டார். உடனடியாகவே பரந்துபட்ட முறையில் கண்டனங்கள் எழுந்து ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றபடியால் அந்த உத்தரவு நீக்கப்பட்டது. நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் கிடைக்கக்கூடிய சான்றின் வலிதினையும் குற்றத்தீர்ப்பை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பினையும் கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் மீது குற்றம் சுமத்துவதா இல்லையா எனும் முடிவை அரச தலைமை சட்டவாளர் முற்றிலும் தானே துணிந்தவாறு எடுக்க வேண்டும் என்பது மறுக்கவியலாத செந்நெறி. இந்த வழக்கு எத்துணை முக்கியத்துவம் வாய்ந்ததாய் இருந்தாலும் கூட அரச தலைமை சட்டவாளர் எடுத்த அத்தகைய முடிவை மீள் நோக்கும்படி அவரிடம் யோசனை கூறுவதற்கோ அவரை நிர்பந்திப்பதற்கோ அரசியல் பீடத்துக்கு அதிகாரம் கிடையாது. அதேவேளை அரச தலைமை சட்டவாளரும் அவரது திணைக்களத்து அதிகாரிகளும் கடந்த காலத்தில் எவர் மீதும் விசுவாசம் கொண்டிருந்தால் அத்தகைய விசுவாசங்களையும் தமது தற்போதைய தனிப்பட்ட பக்கச்சாய்வுகளையும் பொருட்படுத்தாமல், குறிப்பாக அன்றைய ஆட்சியாளரோ இன்றைய ஆட்சியாளரோ சம்பந்தப்பட்ட பரபரப்பூட்டும் வழக்குகளில் பக்கஞ்சாயாமல் தமது கடமைகளை மேற்கொள்வார்கள் என்று கொள்ளப்படுகிறது. கிடைத்துள்ள சான்றினை முற்றுமுழுதாக பகுத்தாய்விட்ட பின்னரே விடுவிப்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்று வைத்துக் கொண்டால், அதனை அடுத்து அதே உத்தரவு தலைகீழாக்கப்பட்ட சங்கதி எம்மை மலைக்க வைக்கிறது. கிடைத்துள்ள ஆதாரங்களை அரச தலைமை சட்டவாளர் அல்லது வழக்கிற்கு பொறுப்பான சட்ட அதிகாரிகள் மீண்டும் ஆராய்ந்து பார்த்ததன் பெறுபேறாக முன்பு அவற்றை ஆராய்ந்து நிதானித்த வேளையில் ஒரு பாரதூரமான தவறை தாம் இழைத்து விட்டதை அவர்கள் திடீரென உணர்ந்து கொண்டார்களா? அல்லது அரச தலைமை சட்டவாளரின் திணைக்களம் அரசியல் தரப்பினரதும் பொதுமக்களதும் நெருக்குதலுக்கு அடிபணிந்து அதன் முடிவை மாற்ற எண்ணியதா?
அரச தலைமை சட்டவாளர் அரசியல் தரப்பினரதும் பொதுமக்களதும் விசனத்தை எதிர்த்து நின்று முதற்கண் எடுத்த முடிவினை உறுதிபட வலியுறுத்தியிருந்தால் அது செவ்வனே ஏற்கத்தக்க மெச்சத்தக்க நிலைப்பாடாய் அமைந்திருக்கும். ஆனால் அரச தலைமை சட்டவாளர் விடுத்த உத்தரவை நிறைவேற்ற வேண்டிய குற்ற புலனாய்வு திணைக்களம் இந்த வழக்கினை சூழ்ந்த சர்ச்சையை காரணங்காட்டி அந்த உத்தரவு குறித்து நடவடிக்கை எடுப்பதற்கு மேலும் அவகாசம் கேட்டு வேண்டுகோள் விடுத்தபடியால் முதற்கண் எடுத்த முடிவு இல்லாமல் செய்யப்பட்டதாக பொறுப்பு வாய்ந்த பிரதான செய்தியேடுகள் தற்பொழுது செய்தி வெளியிட்டு வருகின்றன. தற்போதைய அதிகாரப்பூர்வமான கூற்றின்படி முதற்கண் எடுத்த முடிவு தலைகீழாக்கப்படவில்லை, இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதற்கிடையே லசந்தவின் மகள் அஹிம்சா February 14ஆம் நாள் இலங்கை சட்டவாளர் சங்கத்தின் தலைவர் அனுர மெடகொடைக்கு எழுதி பகிரங்கப்படுத்திய மடலில் அவர் வஞ்சகமான முறையில் அரச தலைமை சட்டவாளரையும் அவரது நிலைப்பாட்டையும் ஆதரிப்பதை சாடியுள்ளார். இந்திகா பிரசாத் என்பவர் சிறப்பு கடமை படையினரால் கொல்லப்பட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்ட பிறகு அரச தலைமை சட்டவாளர் இதே போன்ற சூழ்நிலையில் விடுத்த இதே போன்ற உத்தரவை அனுர மெடகொட ஆட்சேபித்ததை அஹிம்சா சுட்டிக்காட்டியுள்ளார். கொல்லப்பட்டவரது மனைவியின் நலன்களுக்காக வாதாடுவதற்கு அமர்த்தப்பட்டிருந்தவர் மெடகொடையே. லசந்த கொலையில் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் மூவருக்கும் எதிராக நம்பிக்கையான சான்று இருப்பதை தனது மடலில் சுட்டிக்காட்டி அரச தலைமை சட்டவாளரின் நிலைப்பாட்டை அஹிம்சா கண்டித்துள்ளார். கொலையின் இன்றியமையாத சான்றினை அவர் வேண்டுமென்றே புறக்கணித்து சந்தேக நபர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர்களை விடுவிக்கும்படி உத்தரவிட முடிவெடுத்தபடியால் துர்நடத்தை விசாரணைக்கு அவர் உள்ளாக்கப்பட வேண்டும் என்று அஹிம்சா கேட்டுக்கொண்டுள்ளார். இக்கட்டுரையாளர் போன்ற ஒரு சாதாரண குடிமகனுக்கு குற்றச்சட்டம் பற்றிய விளக்கம் மிக மிக குறைவு. சம்பந்தப்பட்ட வழக்கை அரச தலைமை சட்டவாளர் கையாண்ட விதத்தின் சட்ட வலிதினை அவரால் பகுத்தாராய முடியாது. எனினும் தேசிய மக்கள் சக்தியை ஆட்சியில் அமர்த்த துணை நின்ற இக்கட்டுரையாளரையும் மற்றும் பிற இலட்சக்கணக்கானோரையும் பொறுத்தவரை நிர்வாக ஊழல், அரசியற் காரணங்களுக்காக ஊக்குவிக்கப்பட்ட கொலைகள், அவை போன்ற குற்றங்கள் தொடர்பாக நீதி நிலைநாட்டப்படுவது மிக மிக முக்கியமான விடயமாகும். அஞ்சா நெஞ்சம் படைத்த லசந்த விக்ரமதுங்கா போன்ற ஊடகர்கள் தமது ஊடகப் பணிக்காகவும் ஆட்சியாளரின் குற்றங்களை அம்பலப்படுத்தும் பணிக்காகவும் தமது இன்னுயிரை ஈந்தவர்கள். அத்தகைய குற்றங்களில் கொல்லப்பட்டவர்களின் குடும்பத்தவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கே நீதி வழங்கப்பட வேண்டியுள்ளது. லசந்தவின் விடயம் வெறுமனே லசந்த குடும்பத்தின் தனிப்பட்ட விடயம் அல்ல என்ற நிலை தோன்றி நீண்ட காலம் கழிந்துவிட்டது.
முந்திய ஆட்சியாளர்கள் தம்மை ஊறுபடுத்தும் வழக்குகளில் தலையிட்டு சட்டத்தை திசை திருப்ப பெரிதும் முற்பட்டதுண்டு. அவர்களைப் போல் தனது அரசு சட்ட நடைமுறைகளில் தலையிடாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இடைவிடாது வலியுறுத்தி வந்துள்ளார். எனினும் நீதியை நிலைநாட்ட வேண்டுமாயின் உரிய பொறுப்புகளை நிறைவேற்ற அமர்த்தப்பட்ட அரச அதிகாரிகள் நெறி திரும்பாமல் இலக்கு தவறாமல் பணியாற்றும் வண்ணம் தீர்க்கமான கட்டங்களில் தலையிட்டு அவர்களை நெறிப்படுத்த நேரக்கூடும். அதுவே புத்திசாலித்தனம் ஆகக்கூடும். Anura Gunasekara, The Murder of a Journalist, The Island, 23/2/2025. Translated by Mani Velupillai. நன்றி.